கல்வெட்டுகள் காலத்தின் சுவடுகள், அன்றைய வாழ்க்கையின் ஆவணங்கள். மோர் கொடுத்தவளையும் தஞ்சை, மோர் கொடுத்தவளையும் போர் தொடுத்தவனையும் தேர் விடுத்தவனையும் பார் ஜெயித்தவனையும் காலங்கள் கடந்து கண்ணில் நிறுத்தும் கருங்கல் ஏடுகள் கல்வெட்டுகள். பரந்து விரிந்த பாரதத்தின் பறைசாற்றும் பண்புகளை சிறு கூட்டுக்குள் அடைக்க நினைக்கும் சிறுமதியாளர்களின் சீரிய முயற்சிகளை ஆணித்தரமான ஆய்வுகளை கொண்டு அகற்றிட வருகிறார் திரு kalvettu ramachandran அவர்கள். திரு ராமச்சந்திரன் அவர்கள் தமிழிலே முதுகலை பட்டம் பெற்றவர். கல்வெட்டு துறையிலும் தொல்லியல் துறையிலும் பட்டயம் பெற்றவர். தொல்லியல் துறையிலே நீண்ட காலம் பணியாற்றி நன்மதிப்பு பெற்றவர். அவர் தரங்கம்பாடி, கொற்கை, தஞ்சை, கங்கை கொண்ட சோழபுரம், குற்றாலம் போன்ற இடங்களிலே பணிபுரிந்தவர். தமிழ்நாடு தொல்லியல் துறையில் கல்வெட்டு நிபுணராக பணியாற்றியவர். 51 ஆய்வு கட்டுரைகள் தமிழிலும் ஆங்கிலத்தில் 10 ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியவர். அது மட்டுமல்லாமல் 8 நூல்களை தமிழில் எழுதியுள்ளார். அவற்றில் குறிப்பிடத்தக்கவை தரங்கம்பாடி ஓலை ஆவணங்கள், பாபநாசம் வட்ட கல்வெட்டுகள், குமரி மாவட்ட கல்வெட்டுகள், மாசி மகமும் மங்கள நீர் உலாவும் போன்றவை சில. 4 நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். திரு kalvettu ramachandran அவர்களை தமிழ் கல்வெட்டுகளில் தேசியம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்றைய நிலையில தேசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக்கத்தை கேள்விக்கு ஆட்படுத்துகிறார்கள். ரொம்ப நாளைக்கு முந்தைய அந்த முயற்சி தொடங்கிடுச்சு. இருந்தாலும் இப்பொழுது இப்போ திராவிட தேசியம் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ தமிழ் தேசியம் என்றும் ஒன்று அண்மையில ஒரு தீவிரமான ஒரு கருத்தாக்கமாக முன்வைக்கப்படுகிறது. இப்போ என்னுடைய இந்த தலைப்பு கல்வெட்டுகளில் இந்திய தேசியம், நேஷனலிசம். தேசியம் என்று சொன்னால் இந்திய தேசியம் தான். ஆனாலும் இந்திய தேசியம் என்று அந்த இன்றைய உள்ள நிலைமையோடு ஒப்பிட்டு சொல்லும்பொழுது இந்திய தேசியம் என்பதை வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இதை பற்றி பெரிய பட்டியலை போடலாம், ஏராளமான செய்திகள் இருக்கிறது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்டதோடு என்னுடைய உரையை கன்ஃபைன் பண்ணிக்கொள்ளலாம், வரையறுத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இப்போ ராஜேந்திர சோழன் நமக்கு எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு வரலாற்றில் அறிமுகமான ஒரு நாயகன், வீரநாயகன் கங்கை கொண்ட சோழன். அந்த ராஜேந்திர சோழனுடைய மகன் ராஜாதிராஜனுடைய மெய்கீர்த்தி, மெய்கீர்த்தி என்பது பிரசஸ்தி என்று சமஸ்கிருதத்தில் சொல்வாங்க, புகழ் பாடக்கூடிய ஆசிரிய பாவடியில் அமைந்த ஒரு பாடல்கள். அந்த மெய்கீர்த்தியில முக்கியமான ஒரு செய்தி வருது.
இப்ப ராஜேந்திரனுடைய தகப்பன் ராஜராஜன். ராஜராஜனுக்கு பட்டத்தரசி இல்லாத இன்னொரு மனைவியிடம் பிறந்த ஒருவன் உண்டு. அவனுக்கு கங்கை கொண்டான் என்ற பெயர் இருந்ததாக ஒரு குறிப்பு இருந்தது. கங்கை கொண்டான் என்பது ராஜேந்திரன் தான் நாம் அறிவோம். ஆனால் மைக்கீர்த்தில ராஜேந்திரனுடைய ஒரு தம்பி, ஒரு சகோதரனுக்கும் கங்கை கொண்டான் என்ற பெயர் இருப்பதாக அந்த செய்தி வருது. அந்த கங்கை கொண்டானுடைய மக்கள் புதல்வர்கள்ல ஒருவனுக்கு சோழ அயோத்திராஜன் என்ற பட்டமும் இன்னொருவனுக்கு சோழ கன்னக்குச்சி அரசன் என்ற பட்டமும் வழங்கி அந்த பகுதியில ஒரு ஆளுநர் போல, ஒரு ப்ரொவின்சியல் கவர்னர் போல நியமித்தார்கள் என்ற செய்தி இருக்குது. இது வந்து ராஜாதிராஜனுடைய திங்களேர் தரு என்று தொடங்கக்கூடிய மெய்கீர்த்தியில் வருது. இது மிகைப்படுத்தப்பட்ட செய்தியா என்றால் நிச்சயமா இல்லை. காரணம், சோழ பாண்டியர் என்ற பேர்ல பாண்டிய நாட்டில் கல்வெட்டு கிடைக்குது. சோழ கேரளன் என்ற பேர்ல இருந்திருக்கிறாங்க. அந்த கவர்னர் ஆளுநர்கள் போல நியமித்திருக்கிறார்கள். சோழர்களை, தங்கள் குலத்தவர்களை, தங்களுடைய சகோதரர்களை சோழ பாண்டியன், சோழ கேரளன், சோழ லங்கேஸ்வரன், சோழ லங்கேஸ்வரன் என்ற பேர்ல வீரராஜேந்திரன் என்ற ஒரு அரசன் சோழ லங்கேஸ்வரன் என்ற பேர்ல அங்க இலங்கையில் ஆட்சி செய்திருக்கிறான். அவனுக்கு அங்க ஸ்ரீ சங்கபோதி சோழ லங்கேஸ்வரன், ஆனா உண்மையான பேர் வீரராஜேந்திரன். அதற்கு தடயங்கள்லாம் நிறைய கிடைக்குது. அனுராதபுரத்துல கல்வெட்டுகள்லாம் கிடைக்குது. அப்போ இந்த சோழ அயோத்திராஜன், சோழ கன்னக்குச்சி அரசன். கன்னக்குச்சி என்பது கன்னௌஜி, கன்னௌஜி, கன்யா குப்ஜம், அதை கன்னக்குச்சின்னே சொல்லுவாங்க. அப்போ இரண்டு பேர் நியமித்ததாக மட்டும்தான் இவ்வளவுதான் செய்தி கிடைக்குது. ஆனா இது எதற்காக இந்த மாதிரி நியமிக்கப்பட்டார்கள்? ராஜேந்திரனுடைய கங்கை படையெடுப்பின் போது உதவி செய்தவர்கள் அந்த ஒரு அரசர்கள், அது ஒரு அணி சேர்க்கையாக இருக்கக்கூடும். ஆனா இதை பற்றி இதனுடைய தொடர்ச்சி கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா, 1111ஆம் ஆண்டுல கங்கை கொண்ட சோழபுரத்துல அந்த அயோத்தி பகுதியை ஆண்ட காட்வால் அரசன் கோவிந்த சந்திரனுடைய சமஸ்கிருத மெய்கீர்த்தி கிடைக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்துல கோயிலினுடைய நேர் பின்னால ஜெகதி படையில அந்த கல்வெட்டு நேரடியாகவே நான் படிச்சிருக்கிறேன், அது பதிவாயிருக்குது. அகுந்தோத் குந்த வைகுந்த என்று தொடங்கக்கூடிய ஒரு மெய்கீர்த்தி கங்கை கொண்ட சோழபுரத்தில் கிடைக்குது. காட்வால் அரசன் யாருன்னு நீங்க ஒரு புரிந்து கொள்ள முடிகிறதா? அயோத்தியில் இன்றைக்கு பிரச்சனைக்குரிய அந்த அண்மையில் அயோத்தி கோயிலே கட்டப்பட்டிருக்கிறதல்வா, அந்த அயோத்தியில் ஆர்கியாலஜி தொல்லியல் நிபுணர்கள் முகமது கே முகமது உட்பட என்ற சாட்சியம் கூறினார்களோ அந்த கோயிலை இடித்து விட்டு தான் மசூதி கட்டியிருக்கிறார்கள். அந்த கோயில் அமைந்தது இந்த காட்வால் அரசர்கள் காலத்தில். சூரியகுலத்து அரசர்கள், காட்வால் அரசர்கள். அந்த அரசர்களுடைய கொண்டலைட் என்று சொல்லக்கூடிய இப்ப கிரானைட், லேட்டரைட் இப்படி சொல்ல மாதிரி கொண்டலைட் என்கிற ஒரு வகை கல், கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் இது. அந்த கோயிலை எழுப்பியவர்கள் அந்த காட்வால் அரசர்கள். அந்த வம்சத்தை சேர்ந்த கோவிந்த சந்திரன் என்ற அரசனுடைய மெய்கீர்த்தி கங்கைகொண்ட சோழபுரத்தில் கிடைக்குது. அந்த கங்கைகொண்ட சோழபுரத்திலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ல சூரியனார் கோயில், சூரியனார் கோயில் கட்டப்பட்டது அந்த காலத்துல.
அதே 1111ஆம் ஆண்டுல தான் மதுராந்தகத்தில் திரு அயோத்தி பெருமாள் என்ற ராமர் கோயில் இங்கே கட்டினதுக்கும் தடயங்கள் கிடைக்குது. அப்போ இந்த ஒரு பெரிய அணி சேர்க்கை நடந்திருக்கிறது என்ற அளவில் மட்டும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய விளைவுகள் என்ன, எதற்காக இந்த அணி சேர்க்கை நடந்திருக்கணும்? முகமது கோரியால் மீரட்டும் டெல்லியும் கைப்பற்றப்பட்டு விட்டன. டெல்லி சுல்தான்கள் ஆட்சி தொடங்கிவிட்டது. அதனுடைய எதிர்வினையாக மிகப்பெரிய ஒரு அணி சேர்க்கைக்காக இவங்க சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் என்ன நடந்தது, அந்த இவர்களுடைய பங்கேற்பு என்ன, பங்களிப்புகள் என்ன என்பதெல்லாம் நமக்கு வரலாற்றில் பதிவாகவில்லை. ஆனால் அதற்கு பிறகு ஒரு 13ஆம் நூற்றாண்டுல கூட கங்கை கொண்ட சோழ பெருமாக்கள் என்ற பெயருடைய பட்டப்பெயருடைய ஒரு சிற்றரச வம்சம் திருநெல்வேலி பகுதியில் இருந்திருக்கிறாங்க, மானூர் பகுதியில் இருந்திருக்கிறாங்க, பாண்டியர்களோடு மணவுறவு கொண்டிருக்கிறார்கள். அந்த கங்கை கொண்ட சோழ பெருமாக்கள் என்ற வம்சம் நீண்டு ஒரு தொடர்ச்சியாக வந்திருக்கிறது. கங்கை நாடான் குளம், கங்கை ஆதித்தன் அப்படின்லாம் பேர்ல எல்லாம் பல ஊர்கள் இருந்திருக்குது. கங்கை நாடான் குளம் என்ற ஊர் இப்ப கங்கனான் குளம் என்று கல்லிடைக்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. அது கல்வெட்டுல கங்கை நாடான் குளம் என்று வருகிறது. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்க. அந்த மன்னர்களுடைய ஒரு உறவோடு தென்காசி பாண்டியர்கள் என்ற ஒரு வம்சம் உருவாகுது. 1442-43ஆம் ஆண்டில் ஜடாவர்மன் பராக்கிரம பாண்டியன் என்பவன் அந்த தென்காசி கோயில்ல ஒரு கல்வெட்டுல பொறித்து வைக்கிறான். தென்காசி என்பது இன்றைக்கு ஒரு மாவட்ட தலைநகர். ஆனால் அந்த மாவட்டத்தை பற்றிய அரசினுடைய எந்த ஒரு அறிவிப்புகளிலோ ஒரு வெப்சைட் நீங்க போய் பார்த்தீங்கன்னா கூட இந்த செய்தி இருக்காது. அந்த கோயிலில் கல்வெட்டில் நம்ம பொறித்து வைத்திருக்கிறான். 1443ஆம் ஆண்டு என்னுடைய கனவிலே சொப்பனத்திலே காசி விஸ்வநாத சுவாமி தோன்றி உத்தரகாசியிலே என்னுடைய ஆலயம் ஜீரணித்தமையால் அழிந்து போய்விட்டமையால் சித்ராநதி தீரத்திலே தட்சிண காசி என்ற பெயரிலே ஒரு ஆலயத்தை உருவாக்கு என்று எனக்கு கட்டளையிட்டார் என்று கல்லில் பொறித்து வைத்திருக்கிறான். 1443ஆம் ஆண்டு முகலாயர்கள் காலத்துக்கு முற்பட்டது. முகலாயர்களே 1540க்கு பிறகு பாபர் தான் முதல் மொகல் அரசர். அவருக்கு வந்து டெல்லி சுல்தான்கள் காலத்திலேயே காசி அழிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி ஆராய்ச்சி செய்த கல்வெட்டு ஆய்வாளர்கள், குறிப்பாக கும்பகோணம் சேதுராமன் தெளிவாகவே ஆராய்ச்சி செய்தாரு, ஒரு எழுதியிருக்கிறாரு, ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. பரவலாக அது ஒரு மக்களிடையே அந்த செய்தி பரவவில்லை அல்லது அறிமுகமாகவில்லை. என்ன என்று சொன்னால், ஃபிரோஸ் ஷா துக்ளக் என்பவன் 1388ஆம் ஆண்டில் காசியை தன்னுடைய கண்ட்ரோல் ஒரு ஆதிக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துடனே காசியிலிருந்து வாரணாசியிலிருந்து ஒரு 55 கிலோமீட்டர் வடகிழக்கிலே ஜோன்பூர் என்ற ஊரை உருவாக்கி அந்த ஊருக்கு ஒரு சுல்தான் நியமிக்கிறான். அவனுடைய வம்சத்திலே 1402ஆம் ஆண்டு முபாரக் ஷா என்பவனும் 1402க்கு பிறகு இப்ராஹிம் ஷா என்பவர்களும் ஆண்ட போதுதான் இந்த காசி கோயில் இடிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி வரலாற்று அந்த ஆதாரங்களோடு அவர் எழுதியிருக்கிறார். முதல்ல காசிக்கு வருபவர்கள் எல்லாம் வரி கட்ட வேண்டும் என்று விதிக்கிறார்கள். அப்புறம் அதோடு அவர்கள் நிறைவு அடையாமல் அந்த கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். அதைத்தான் இப்ப 1443ஆம் ஆண்டு இங்கே உள்ள தெற்கு கோடி, இந்தியாவுடைய தெற்கு கோடியில் உள்ள தென்காசியிலே அந்த கல்லிலே பொறித்திருக்கிறான். எந்த மன்னன் இடித்ததெல்லாம் குறிப்பிடலை. உத்தரகாசியிலே விஸ்வநாதன் ஆலயம் ஜீரணிக்கையால் எனக்கு இந்த மாதிரி உருவாக்குங்கள், சித்ராதனி தீரத்திலே தட்சிண காசி என்ற பெயரில் ஒரு நகரை உருவாக்கி எனக்கு கோயில் எடுப்பீங்கள் என்று சொல்லி இறைவன் கனவில் கட்டளையிட்டார் என்று சொல்கிறான். அப்போ அந்த தொடர்ச்சி அதற்கு பிறகும், இது நடக்கூடியது 1443, அதற்கு பிறகும் தொடர்ந்து இந்த அணி சேர்க்கை நடந்திருக்கிறது. மண உறவுகள் எல்லாமே இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இதற்கு சொல்லக்கூடிய காரணம், 1700க்கு பிறகு அந்த டெல்லி சுல்தான்கள் காலம் பாபரோடு முடிஞ்சு போகுது. அதற்கு பிறகு பாபர் முகலாயர், மங்கோலியாவிலிருந்து வந்த ஒரு இஸ்லாமியர்கள், அவங்க கைப்பற்றாங்க. அவர்களுடைய ஆட்சி டெல்லியில நீடிக்குது. 1707 710க்கு பிறகு முகலாயர்கள் ஆட்சி முடிஞ்சு போகி, காரணம் என்னவென்று சொன்னால் வீர சிவாஜியினுடைய எழுச்சியால் பல ஊர்கள், பல நகரங்கள், வட இந்தியாவில் குவாலியர் போன்ற பல இடங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டு மராட்டியர்களுடைய பிரதிநிதிகள் அங்கு நியமிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு உள்ள சிந்தியா, இந்த குவாலியர் பகுதியில் பரோடா, கெய்க்வாட், இவர்கள் எல்லோருமே மராட்டியர்கள். அப்போ மிகப்பெரிய ஒரு மராட்டியர் எழுச்சி ஏற்பட்டதுனால முகலாயர் ஆட்சி கலகலத்து விட்டது. அதற்கு பிறகு கிழக்கிந்திய கும்பெனிகள்லாம் அதனுடைய வருகை, அதனுடைய அரசியல் ஆதிக்கம் அது தொடங்குகிற அந்த காலகட்டத்தில் 1720-30க்கு பிறகு தமிழ்நாட்டு நிலைமை என்னவென்று சொன்னால், இங்கே ஆற்காட்டு நவாப் என்று சொல்லக்கூடிய ஒரு வம்சம் உருவாகி அந்த பல பகுதிகளை தங்களுடைய அதிகாரத்தில் கீழ்கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் உள்ள கடைசி நாயக்கரசி மீனாட்சியும் வஞ்சகமாக கொல்லப்படுகிறார்கள். அந்த நேரத்துல தென்காசி பாண்டியர்கள், அதற்கு முந்தைய தென்காசி பாண்டியர் வம்சம் கிட்டத்தட்ட மறைந்து விட்டது என்று சொல்லலாம். ஆனால் 1754ஆம் ஆண்டிலே தென்காசி பாண்டியர்களுடைய 2 செப்பு பட்டையும் குற்றாலம் கோயிலில் கிடைக்குது. எப்படி இருக்க முடியும்? என்ன காரணமாக மீண்டும் ஒரு எழுச்சி பெற்றிருக்க முடியும்? வரலாற்று ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. 1754. ஆனா இதே காலகட்டத்தில் தான் காசியில அந்த ராம்நகர் பேலஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கலாம். காசி ராம்நகர், வாரணாசி ராம்நகர்ல அந்த காசி ராஜா அவர்களுடைய ஒரு ஆட்சி உருவாகிறது. அவர்கள் அயோத்தியாவிலிருந்து வந்த ஒன்றினுடைய கிளை அந்த வம்சம். இந்த இருவருக்குமே ஏதோ ஒரு உறவு இருந்திருக்கலாம் என்று நாம ஒரு வெறும் ஊகம் அல்ல, ஒரு ஆதாரங்கள் ரெண்டு சொல்றேன். தென்காசி பாண்டியர்களுக்கு முடிசூட்டக்கூடிய உரிமை சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகர் என்ற மடத்துக்கு இருந்திருக்கு. அதை பற்றி ஒரு 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டிலே வருது, சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகர். இந்த சிவந்த பாதம் என்பது சமஸ்கிருதத்தில் லோகித பாத என்று சொல்லப்படும். இன்றைக்கும் கோரக்நாத் பத்ததி என்று சொல்லக்கூடிய மடாதிபதிகளுடைய இறுதி பட்டம், கடைசியில வரக்கூடிய பட்டம் லோகித பாத. அது சுருங்கி லோயிபா என்றும் வழங்கும். இந்த லோகித பாத லோயிபா என்பதைத்தான் தமிழில் சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகர் என்பது, ஊர் என்பது கைலாசத்தை குறிப்பிடுவாங்க, தேசிகர் என்பது தமிழ்ல வரக்கூடிய ஒரு அருணாசல தேசிக பரமாச்சாரியார், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய சைவ ஆதீனங்கள் இருக்கிற மாதிரி கோரக்கர் மடத்துக்கு சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகர், அது அப்படியே அந்த லோகித பாத மரபை பின்பற்றிய ஒரு கோரக்கர் பீடம். அவங்க தான் தென்காசி பாண்டியர்களுக்கு முடிசூட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களும் காசியோடு தொடர்புடையவர்கள். அது மட்டும் அல்ல, பாண்டியர்களுடைய சின்னம் என்பது இரட்டை மீன். இதே சின்னம் தான் காசிராஜாவுக்கு அந்த ராம்நகர் பேலஸ்ல இன்னைக்கும் பார்க்கலாம். உத்தரப்பிரதேசனுடைய சின்னமாக இது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, இரட்டை மீன்.
அப்ப இவ்வளவு நெருங்கிய தொடர்பு 1754 ஏற்பட்டிருக்கணும்னா ஏதோ பெரிய ஒரு அரசியல் அணி சேர்க்கை மீண்டும் நடந்திருக்க வேண்டும். இதற்கு காரணமே வீர சிவாஜியினுடைய எழுச்சி தான். காரணம் என்னவென்றால் காசியில அந்த காலத்தை ஒட்டி தான் அகல்யாபாய் ஹோல்கர் அவர்கள் ஒரு கோயில் கட்டுறாங்க. காசியில முதன்மையான கட்டம் அந்த இதுல கட்டுறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி நடந்திருக்கிறது. ஆனா வரலாற்றில் இதை பற்றி சரியான பதிவுகள் இல்லை. அப்ப இதெல்லாம் மீண்டும் நம்ம மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி இதற்கு நடத்தப்பட வேண்டும். அகழ்வாராய்ச்சியில் நடத்தப்பட வேண்டும். பல குலங்கள் கிட்ட ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். இந்த பாண்டியருடைய கடைசி பாண்டியனுடைய பட்டம் குலசேகர தேவ தீட்சிதர். எதற்கு இந்த தீட்சிதர் என்ற பட்டம்? யஜ்ஞம் பண்ணா தீட்சிதர் பட்டம் போடுவது உண்டு. ஆனா இந்த அரசனுக்கு தீட்சிதர் என்று போடக்கூடிய பட்டத்தை பார்க்கும்போது தான் அந்த காசி அரசர்களுக்கே பூமிகார் பிராமணர் என்ற அவர்கள் தங்களை உரிமை கோருகிறார்கள். அப்போ அவர்களுக்கும் இவர்களுக்கும் மன உறவு வரைக்கும் இருந்திருக்க முடியும், அணி சேர்க்கை நடந்திருக்க முடியும். ஆனா இதையெல்லாம் வரலாற்றிலே இது ஆராய்ச்சி செய்யப்படவில்லை. ஒரே ஒருவர் கும்பகோணம் சேதுராமன் அவர் ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கிறார். மக்களிடையே இது அறிஞர்கள் மத்தியில் கூட இது இன்றமும் அறிமுகமாகவில்லை. அப்போ இந்த ஒரு குறிப்பாகத்தான் இதை இந்திய தேசியத்துக்கு சோழர்களும் பாண்டியர்களும் அயோத்தி, மதுரா, காசி. மதுரா அதனுடைய பேர் தான் மதுரை. மதுரை காஞ்சி என்பது சங்க இலக்கியம். அதனால மதுரை என்ற பெயர் கற்பனையானதல்ல. அந்த மதுராவோடு தொடர்புடையதான் அந்த மதுரை. கல்வெட்டு ஆதாரம் இருக்குது. கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயே மதுரை பற்றிய பிராமி கல்வெட்டுகளில் மதுரை என்ற ஊர் பெயர் வந்துடுது. சங்க இலக்கிய மதுரை காஞ்சி வருகிறது. அப்படி என்று சொல்லும்போது மதுரையை பற்றி இப்போதைய கல்வெட்டுகளில் அயோத்திக்கும் காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருந்த தொடர்பு, குறிப்பாக சோழ பாண்டிய அரசர்களுக்கு நீண்ட நெடுங்காலமாக இருந்த தொடர்பு பற்றி எவ்வளவு ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டி இருக்கிறது. அதை குறிப்பிடுறதுக்காக தான் சுருக்கமாக சொன்னேன். ஒரே ஒரு செய்தி, அந்த 16ஆம் நூற்றாண்டுல மானூர் கங்கை கொண்டான் என்ற ஊருக்கு பக்கத்துல திருநெல்வேலி பக்கம் மானூர்ல ஒரு அரசன் சுந்தரபாண்டியன் என்று அவன் ஒரு பட்டம் போடுறான். கட்சிக்கு வாச்சான் கங்கைக்கு வாயாதான். இந்த பட்டத்துக்கு பொருள் என்ன என்றால், வாய்த்தல் என்றால் வந்து வாச்சான் அப்படின்னு சொல்றது உண்டு. கணவனாக வாய்த்தவன், கொண்டவனாக வாய்த்தவன். கங்கை கொண்டான் என்றால் கங்கையை மனைவியாக கொண்டவன் என்றுதான் பொருள். அரசர்கள் நதியையும் மண்ணையும் மனைவியாக கருதினார்கள். அதுபோல காஞ்சி என்ற ஊருக்கு இவன் காவலனாக கணவனாக வாய்த்தான் இந்த அரசன். அதனால் காஞ்சி கட்சி காப்பாற்றப்பட்டு விட்டது. கங்கைக்கு காசிக்கு இவன் வாய்க்கவில்லை, அதனால் கைப்பற்றப்பட்டு விட்டது என்று பொருள். இது 16ஆம் நூற்றாண்டுல மானூர் கங்கை கொண்டான் கல்வெட்டுல சுந்தரபாண்டியன் என்ற 16ஆம் நூற்றாண்டு மன்னனுக்கு உள்ள பட்டம் கட்சிக்கு வாச்சான் கங்கைக்கு வாயாதான். அப்படி என்று சொன்னால் கங்கையோடும் காசியோடும் எந்த அளவுக்கு அவர்கள் காசிராஜன் என்ற பெயர், கங்கை ஆதித்தன் என்ற பெயர்லாம் இன்றைக்கும் தென் மாவட்டம் போனீங்கன்னா சர்வசாதாரணமா இருக்கும். அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமான ஒரு அணுக்கமாக இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் யதார்த்த மட்டத்திலேயே ஒரு பிராக்டிக்கல் லெவலில் கூட அவர்கள் மன உறவுகள், கூட்டணிகள் இப்படியெல்லாம் அமைத்திருக்கிறார்கள். இந்த ஒன்றே போதும் எந்த அளவிற்கு இந்திய தேசியம் என்பது அவ்வளவு எளிதாகவெல்லாம் உடைக்க முடியாது என்பதற்கு இதையெல்லாம் தான் ஆதாரம். இதை மட்டும் பேசுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். பொறுமையாக கேட்டதுக்கு என்னை பற்றி ஒரு நல்ல அறிமுகம் சொன்னாங்க. அதுக்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.